அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மார்ச் இருபத்தி இரண்டு உலக தண்ணீர் தினம். இந்த உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு கிட்டத்தட்ட தமிழகத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகளை கிராம சபை கூட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் தற்போது மக்களவை தேர்தல் தேதி அறிவித்ததுனால இந்த கிராம சபை கூட்டம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து எல்லாருக்குமே இருந்துச்சு. நேற்று வரைக்கும் கூட நிறைய உறவுகள் வந்து அன்னைய சொல்லுங்கள், கூட்டம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதற்கான ஒரு விடையை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அறிவிப்பு வந்து அரசே வெளியிட்டுட்டாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். அனுப்புனர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன்னையா ஐஏஎஸ் இயக்குனர், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கம், பனகல் பார்க்கும் மாளிகை, சைதாப்பேட்டை, சென்னை பதினஞ்சுலேருந்து அனுப்பியிருக்காங்க. பெறுநர் பார்த்தீங்கன்னா சென்னை நீங்களாக அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் அனுப்பியிருக்காங்க. டேட்டு இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட்டிருக்காங்க. பொருள் பார்த்தீங்கன்னா கிராம சபை கூட்டம், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இயக்கம், இருபத்தி இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலக தண்ணீர் தினம், மக்களவைத் தேர்தல் நடத்தை விதிகள், கிராம சபை கூட்டம் உத்தரவு திரும்ப பெறுதல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் பார்வையில் பார்த்திங்கன்னா அரசாணை நிலை எண் இரநூத்தி நாற்பத்தஞ்சு, அரசாணை நிலை எண் அறுபத்தி அஞ்சு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மக்களவைத் தேர்தல் அறிவிப்பு நாள் வெளியிடப்பட்ட அந்த கடிதத்தை மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவ்வையக கடிதம் ஏற்கனவே பதிமூணாம் தேதி வெளியிட்ட அந்த கடிதத்தை மேற்கோள் காட்டியிருக்காங்க. பார்வை ஒன்று ஒன்று ரெண்டில் காணும் அரசாணையின்படி கிராம சபை கூட்டம் ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம், மே ஒன்று தொழிலாளர் தினம், ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம், அக்டோபர் ரெண்டு காந்தி பிறந்த தினம், மார்ச் இருபத்தி ரெண்டு உலக தண்ணீர் தினம், நவம்பர் ஒன்று உள்ளாட்சி தினம் ஆகிய ஆறு நாட்கள் நடத்தப்பட வேண்டும் சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. பார்வை மூணில் காணும் இவ்வையக கடிதத்தின்படி உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு இருபத்தி இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடத்தப்பட வேண்டிய கிராம சபை கூட்டம் தொடர்பாக ஒன்பது கூட்டப் பொருட்கள் அனுப்பப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மக்களவை தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருப்பதால் இருப்பதாலும் தேர்தல் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் இருபத்தி இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கிராம சபை நடத்த இயலாது என்ற விவரம் தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் உதவி இயக்குநருக்கும் இதை அனுப்பி வச்சுருக்காங்க. ஆல்ரெடி இன்றைக்கி கிராம சபை கூட்டம் இல்லை அப்படிங்கிறதான் நூற்றுக்கு நூறு உண்மை. இந்த அறிவிப்பு கடிதம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக்கோங்கள். ஸோ இன்றைக்கி மார்ச் இருபத்தி ரெண்டு உலக தண்ணீர் தினம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். தண்ணீர் நமக்கான தேவை மட்டுமல்ல, இந்த பூமியில் வாழக்கூடிய எண்ணற்ற ஜீவன்களுக்கும் தேவையான ஒன்று. ஆகவே தண்ணீரை மிக சிக்கனமாக நாம் பயன்படுத்துவதோடு மட்டுமல்ல, தண்ணீரை சேமிக்கவும் நாம் பழகுவோம் இந்த நன்னாளில் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.